நண்பர்களே, ஒரே ஒரு நிமிஷம் என் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. தண்ணி யாரெல்லாம் குடிக்கிறோமோ, தண்ணியை வச்சு யாரெல்லாம் உபயோகப்படுத்துகிறோமோ எல்லாருக்குமே இந்த வீடியோ தான். ஒரு நிமிஷம் பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லிட்டு போங்க எப்படி இருக்குன்னு.
200 100 ले लो, कम नहीं होगा भैया? कितना होगा? 200. 100 ले लो, 100.
தண்ணீர் என்பது மனித உயிருக்கு மட்டுமான தேவையா? அனைத்து உயிர்களுக்குமான ஒரு உயிர் தேவை தண்ணீர். எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்த இந்த அரசு தண்ணீரை 10 ரூபாய்க்கு விற்கிறது. ஏன்? காரணம் என்ன? தண்ணீர் மிக உயர்ந்த சந்தை பொருளாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை இலவசமா கொடுத்தா என்ன ஆகும்? விற்கிற தனியார் முதலாளி பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்டா இவங்களுக்கு என்ன? அவங்க இருந்து வந்த கமிஷன் போயிடும். இதான் பிரச்சனை. மண்ணை வாழ வைக்காது, மண்ணுக்கு அரசியல் செய்யாது, அதில் வாழ்கிற ஒரு உயிரான மனிதனை வாழ வைக்க முடியாது.
மக்களே, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு பாட்டில், இந்த 1 லிட்டர் பாட்டில் வந்து 18 ரூபா இதுலேயே எம்ஆர்பி போட்டிருக்கான். ஆனால் அந்த இது எங்கே நடந்துச்சுன்னா கொல்கத்தாவில் நம்ம மெஸ்ஸி அவர்கள் வந்து வந்தார். என்னென்னா அவர் சிலையை திறக்கிறதுக்காண்டி வந்தார். அந்த ஒரு ஸ்டேடியத்தில் வந்துட்டு திறந்துட்டு நிறைய பேர் பார்க்கலன்னு சொல்லி அங்கேயும் ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. இப்போ அங்கே அது பிரச்சனை இல்லை நமக்கு. அந்த தண்ணி 1 லிட்டர் 20 ரூபா டப்பா, இது வந்து 200 ரூபாய்க்கு விற்கிறானுவ. இது வந்து பைசா இருக்கிறவங்க வாங்கி குடிப்பாங்க. அதே மாதிரி பைசா இருந்தும் உன்னால் வாங்க முடியாமல் ஒரு நாள் வரும். அன்னைக்கு தான் இந்த அருமை உங்களுக்கு தெரியும், தண்ணியோட அருமை. அதனால தண்ணியை போச்சு வணங்குவோம். அதுக்கப்புறம் உங்கள் அரசியல் தான் இதில் மெயினு. நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து ஒரு மக்களுக்கான அரசியல் மட்டும் இல்லாமல் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். ஏன்னா தண்ணிங்கிறது யாரையுமே உரிமை கொண்டாட முடியாது. அது வந்து ஒரு உலக பொது உடைமை. அதை வந்து நம்ம சேமித்து வச்சு நம்ம பயன்படுத்தணுமே தவிர்த்து அது சேல்ஸுக்கு கிடையாது. அதனால் உங்களோட பொன்னான வாக்கை அடுத்த முறை சிந்திச்சு வாக்களிங்க. இன்னொரு இதில் பார்க்கலாம்.